நம்மளது கொள்ளு செடியெல்லாம் கொண்டாந்து சும்மா பட்டறையில் போய் மட்டும்தான் வச்சுருந்தோம். தகரமெல்லாம் போட்டு விடல. காற்றுக்கு கொள்ளு செடி போகாமல் இருக்கிறதுக்காக மேலே கம்பி மட்டும் போட்டு வச்ச வாக்கில் இருந்தோம். சரி மழைக்கு சொல்லியிருக்காங்க, காற்றும் நின்று போச்சு, அதனால தகரம் போட்டு விடலாம்ட்டு முதல்ல கட்டி வச்சுருந்த தகரத்தையெல்லாம் எடுத்து போடலாம்னு போட்டுக்கிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா தகரம் படுக்க வசமாக வச்சுருந்தோம்னா மழை பெஞ்சதுன்னா தண்ணி உள்ளே போய் நின்று இத்து போயிரும்னு நாங்கள் இப்போ நட்டமாக வச்சு கம்பி வேலி ஒட்டி கட்டி விட்டுருக்கோம். அப்போ மூணு நாலு தகரத்தை எடுத்து கொள்ளு செடியில் மேலே போட்டு விட்டு கீழே கிடந்த குச்சி ரீப்பரு எல்லாம் எடுத்து மேலே போட்டோம். கீழே கிடந்த குச்சியில் எல்லாமே கரையான் பிடிச்சிருச்சு. அதனால் கரையானை தட்டங்காட்டி கோழிகள்லாம் வந்து கரையான் பொறுக்கிட்டு இருந்தது. கோழிகளுக்கு கரையானை தட்டி விட்டுட்டு மாட்டுக்கன்றுகளுக்கு தட்டு போட்டு வந்தாச்சு. நம்ம வந்து இங்கே வேலை செஞ்ச உடனே மாட்டுக்கன்றுக நம்மளுக்கு தட்டு போடுவாங்களா இல்லையான்னு பார்த்து ரெடியாக நின்றுக்கிட்டு இருந்ததுங்க. அதுகளுக்கும் தட்டு போட்டு வந்தாச்சு. நம்மளது வாழை மரம் ஈனகிறதுக்கு முதல்லையே காற்றுக்கு உடஞ்சி போச்சு. அந்த மரத்தில் சைடில் இருந்து வாழைத்தார் வெளியே வந்து இருந்தது. அது இப்போ பழுத்து இருந்தது. சரி போய் வெட்டி கொண்டுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போய் பார்த்தா அது மேலே இருந்த இலையெல்லாமே காஞ்சி போச்சு. சைடில் இருந்தது மட்டும்தான் பச்சை இருந்தது. சரி வெட்டலாம்னு பார்த்தோம்னா அது நம்ம வெட்டவே தேவையில்லையே, இது தானாக முறிஞ்சு பழுத்து இருக்குது. முறிஞ்சு பழுத்தாலும் பரவாயில்ல, ஒரு முக்கால்வாசி முத்தி தான் பழுத்து இருக்குது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து நாங்கள் பூவெல்லாம் ஒடிக்க வேண்டியதில்லை, கீழே வரைக்குமே காய் வந்து பூ ஒடிக்கிற மாதிரி இருக்காது. இந்த ரகத்தை வந்து நாங்கள் ஆயிரங்காய்ச்சி மரம்னு சொல்லுவோம். சரிங்க, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.